வணக்க மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அரிசியை வச்சு 4 வகையான டிஃபன் ஐட்டம்லாம் பார்க்க போகிறோங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்றதை பாருங்கள். பச்சரிசி எடுத்திருக்கேங்க. பச்சரிசியை வந்து 4:1 அந்த ரேஷியோவில் வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குட்டியாக 4 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கீங்கன்னா அது அதே குட்டி கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிக்க போகிறோங்க. உளுந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து நல்லாவே தோசைக்குன்னா நல்லா வரும். இட்லிக்குன்னா இன்னும் கொஞ்சம் உளுந்து அதிகமாக தாங்க போடணும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்த அரிசியை 3-4 டைம்ஸ் மேலே வாஷ் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு காட்டன் டவல்லையோ இந்த மாதிரி ஏதாவது ஷால்லையோ போட்டு உணர்த்திடலாம். நான் மாடியில் தாங்க உணர்த்தியிருந்தேன். எப்படி நல்லா பளபளன்ட்டு காஞ்சி நல்லா ஆயாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம வறுத்து தான் எடுத்துக்க போகிறோம். தோசை ப்ரீமிக்ஸாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யாராவது வெளியூரில் இருக்காங்க, கொடுத்து விடணும், அப்புறம் இல்லை நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தோம் டக்குன்னு தோசை சுடணும் அப்படின்னாலாம் இது ரொம்பவே யூஸ் ஆகும். லைட்டாக தாங்க ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ஏன்னா பூச்சி பிடிக்காத இருக்கிறதுக்காக இதை மிஷினில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டிங்கன்னா நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தால் கூட டக்குன்னிட்டு தோசையை இதில் கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாங்க. வரல அப்படின்னா கூட கொஞ்சம் கர்ட் ஆட் பண்ணி நீங்கள் தோசையாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக வருங்க. இப்போ நம்ம வந்து இதை எடுத்து கரைச்சாச்சு. நம்ம தோசை செஞ்சோன்னா நல்லா முருவலாக இதனோட சட்னி, சாம்பாராக இருக்கட்டும், பொடி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெளியூருக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை யாருக்காவது கொடுத்து விடனா கூட இந்த தோசை ப்ரீமிக்ஸை கொடுத்து விடலாம். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டுவாவும் செய்யலாங்க, குழி பணியாரம். இப்போ வெங்காயம்லாம் வதக்கிட்டு கடுகு, மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இந்த மாதிரி வணக்கிக்கலாம். நான் வந்து டக்குன்னு செய்யணுன்றதுக்காக 2 வெங்காயத்தை நல்லா தோசை தவாலே வறுத்து இதனோட ஆட் பண்ணிட்டேன். இதை வந்து குழிப்பணியாரமும் செஞ்சோன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். இதே மாவில் தாங்க செய்ய போகிறோம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அடை செய்யலாங்க. வெங்காயம், கொத்தமல்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மிளகாய் இந்த மாதிரி ஆட் பண்ணி அடையாக தட்டி நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்தால் அடையும் இந்த மாவில் தயார் பண்ணிடலாம். அடுத்ததாக இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்துக்கலாங்க. அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு மிஷினில் கொடுத்து பவுடராக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 கிலோ அளவு கூட செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இடியாப்பம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கொழுக்கட்டை செய்யலாம், புட்டு செய்யலாம். அந்த மாதிரி நிறைய வகையாக இந்த மாவை யூஸ் பண்ணிக்கலாங்க. வெறும் அரிசி தாங்க, பச்சரிசி தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா இடியாப்பம் தான் செய்ய போகிறோம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணியில் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியிருக்கேங்க. சூடு தண்ணியை நல்லா ஊற்றி தான் இதை பிசைய போகிறோம். இந்த மாதிரி பிசைஞ்சு நம்ம இடியாப்பம் செய்யும் போது நல்லா சாஃப்டாக வருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன் தண்ணியில். இந்த மாவில் எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் மாவில் தான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். அவ்வளோ சாஃப்டாக வரும் இடியாப்பம். இப்போ பார்த்தீங்கன்னா இடியாப்பம் அச்சும் எடுத்தாச்சு. இதில் லைட்டாக ஆயிலோ அப்ளை பண்ணிவிட்டு நான் இந்த இட்லி பாத்திரத்தில் தாங்க செய்கிறேன். இடியாப்பம் இதுவும் தனியாக இல்லை தட்டு, அதனால் நான் இட்லி பாத்திரத்திலே தான் செய்கிறேன். இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ நல்லா வருது பாருங்களேன். அந்த மாவு நல்லா நம்ம பிசைஞ்சு அதெல்லாம் எடுத்துட்டோன்னா நல்லா சலசலன்னு வர ஆரம்பிச்சுடுங்க. இப்போ இட்லி பாத்திரத்துலேயே நம்ம பிழிஞ்சாச்சு. இதை எடுத்து நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி கடாயில் வச்சுட்டு நான் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளேயே நல்லா சூப்பராக பஞ்சு போல் வெந்துடும் பாருங்களேன். அது வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். இதனோட வந்து தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா குருமா ஏதாவது கொண்டக்கடலை குருமா இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு 15 மினிட்ஸ் கழித்து எடுத்துகிட்டு சூப்பராக வந்துடுச்சுங்க. இதில் வந்து நான் தேங்காய் பால் ஆட் பண்ணி தாங்க தரேன். தேங்காய் பாலில் கூட திக்காக வேணும்னா கொஞ்சோண்டு அரிசி மாவையும் அப்படி இல்லைன்னா பாதாம் முந்திரியும் ஆட் பண்ணி கூட நீங்கள் தேங்காய் பால் அடிச்சிங்கன்னா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், கொஞ்சம் திக்னஸும் கிடைக்கும். இதில் நாட்டு சர்க்கரை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஹெல்த்தியான ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாவில் நிறைய டிஷ் செய்யலாம். அதே மாவை வச்சு தாங்க இந்த மாதிரி மோதகம் செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாங்க. உள்ள பூர்ணமாக தேங்காய், கடலக்கொட்டை, இந்த மாதிரி எள்ளு எது வேணாலும் வைக்கலாம். அதே ஒரே மாவை வச்சு தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி புட்டு ரெசிபியும் ஒரே மாவை வச்சு செய்யலாம். தேங்காய் போட்டு சூப்பராக செய்யலாம், ட்ரை பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே ரேஷன் அரிசியை வந்து நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 6-7 டைம் வாஷ் பண்ணிக்கோங்க ரேஷன் அரிசியை. அப்போ தான் நம்ம நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து அதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. லைட்டாக நான் வந்து ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் தான் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். கொஞ்சம் காஞ்சிட்டும் இந்த மாதிரி பொடியாக்கிக்குங்க. ரொம்ப ரவை மாதிரி பண்ணிக்கோங்க, ரொம்ப நைஸாக தேவையில்ல. கொஞ்சம் காஞ்சிட்ட பிறகு போட்டிங்கன்னா ரவை மாதிரி உங்களுக்கு கிடைச்சிடுங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதை அரிசி ரவை மாதிரி தான் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்து இதை வச்சு வந்து நம்ம இப்போ நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதை வச்சு நம்ம உப்புமா தாங்க செய்ய போகிறோம். எப்படி ரவை உப்புமாலாம் செய்கிறோமோ, கோதுமை ரவைலாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இது வந்து அரிசியை நொய்யை எடுத்து நம்ம உப்புமாவாக கலர போகிறோம். ஸோ அதனால் ரொம்ப வந்து பெருசு பெருசாக இருக்கிறத வந்து நம்மளால் வச்சு கலர முடியாது. இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துகிட்டு தான் நம்ம கலரணும். நம்ம வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த வந்து நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் இந்த மாதிரி உப்புமாவாக கலரிக்கலாம். இல்லை நொய்யை கொஞ்சம் இந்த நொய்யை வச்சு நீங்கள் கஞ்சி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த அரிசியாகவே நொய் அரிசியாகவே வச்சு நம்ம ஒரே சாதமாக கூட கலர்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது எப்படி செய்யறதுன்னா ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு 3-4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் எண்ணெய் மிச்சமாகவே கடைசியாக தேவைப்படுங்க. ஏன்னா அரிசின்றதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிக தேவைப்படும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் ஆட் பண்ணி இது நல்லா பொரியட்டும். இதை பொரியறதுக்கு முன்னாடி நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன ஆனியன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் இதுக்கு வந்து உப்புமாக்கு வந்து ஆனியன் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து பெருசாக ஒரு 3 ஆனியன் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா நறுக்கியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் கருவேப்பிலை மணத்துக்காக ஆட் பண்ணிவிட்டு இந்த ஆனியனை போட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகட்டும். இப்போ அந்த அரிசியை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிறது ஓரமாக இருக்கட்டும். இதில் சால்ட் போட்டு தண்ணி போட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோங்க. இதில் வந்து நீங்கள் தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கூட போட்டுக்கலாம், தேவைப்பட்ட பட்டாணி கூட போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து 1:3 ரேஷியோ தண்ணி தான் எடுக்க போகிறோம். ஏன்னா இது தண்ணி நல்லா உறிஞ்சும். அதனால் நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட பரவாயில்ல, அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் எலக்கா வேணும்னா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியை மிச்சமாக பண்ணிக்கலாம். இப்போ இதை மாதிரி தண்ணி நம்ம ஆட் பண்ணி கொதிக்க விட போகிறோம். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் கேரட்டோ பட்டாணி பீன்ஸ் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எல்லாமே கூட ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கும் போது நீங்கள் வந்து அந்த நொய் எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணி நல்லா கலர போகிறோங்க. ஸோ இப்போ நான் இதை எல்லாமே ஆட் பண்ணிவிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். வேஸ்ட்டாக நம்ம ரேஷன் அரிசி நிறைய வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு இத்தனை வகையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி நம்ம பண்ணலாங்க. நீங்கள் மாவாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா மாவை வச்சு நிறைய ஐட்டம் பண்ணலாம், நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணலாம். அதே அரிசியை வச்சு நீங்கள் கஞ்சி வத்தல் ஊற்றலாங்க. இந்த கிளைமேட்டில் கண்டிப்பாக கஞ்சி வத்தல் ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இடியாப்ப மாவு எடுத்து வச்சிட்டிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு வச்சுட்டு இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி கலரினீங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக வருங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இதுக்கு தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்குது. சூப்பரான ஒரு அரிசி ரவை உப்புமா தாங்க. எப்படி இருக்குது பாருங்களேன். இது வந்து நான் சின்ன வயசுல சாப்பிட்ருக்கேன். இதில் தேங்காய்லாம் போட்டு கூட தருவாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தேங்காவும் போட்டு சாப்பிட்டு பார்க்கலான்றதுக்காக அந்த மாதிரி ட்ரை பண்ணேன். கொஞ்சம் தேங்காய் போட்டு பசங்களுக்கு கொடுத்தேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. இதை வந்து நீங்கள் பிடிச்சி பிடிச்சி கூட கொடுத்துடலாம் பசங்களுக்கு. அவ்வளோ அருமையான ரெசிபி. நிறைய டிஷ்ஷை வந்து இந்த மாவை அரிசியை வச்சு நம்ம செஞ்சிடலாம், ரேஷன் அரிசி வச்சு. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலில் ஸ்மால் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான டிப்ஸ் வகைகளும் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி சம்மருக்கு தேவையான கஞ்சி ரெசிபி எல்லாமே, வத்தல், வடகம் இந்த மாதிரி ரெசிபியும் நம்மளோட சேனலில் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் பாருங்கள். சோப்பாக இருக்கட்டும், ஜூஸாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில், இந்த மாதிரி நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு இந்த மாதிரிலாம் சேல்க்கு கூட நீங்கள் பண்ணலாம். நீங்கள் அதெல்லாமும் ட்ரை பண்ணி பாருங்கள்.